தரம் தாழ்த்தி விடாதீர்கள், அது எம்முடைய பண்பு அல்ல என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை சிரிக்க வைக்கக்கூடியவர், அப்துல்லா என்ற பெயருடையவர். அவர் மது குடிக்கிறார், மதுவுடைய தண்டனை கிடைக்கிறது. நபித்தோழர்கள் சொன்னார்கள், இவர் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், எத்தனை முறை அடித்தாலும் இதையே மீண்டும் மீண்டும் செய்கிறாரே என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரை நீங்கள் சபிக்காதீர்கள், நான் அறிகிறேன் அவர் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நேசிப்பார் என்று, நேசிக்கிறார் என்று. ஒருவருடைய மானம் கீழே விழும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அதை மேலோங்கி நிறுத்தினார்கள். அல்லாஹு அக்பர். அழகுடைய தீனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எமக்கு கற்றுத் தந்தார்கள் என்று பாருங்கள். இந்த தீனில் தன்னோடு வாழக்கூடிய எந்த ஒரு படைப்பையும் தரம் தாழ்த்தி பார்ப்பதற்கு அனுமதி கிடையாது. எல்லோரையும் சம நிலையில் பார்த்து எல்லோரின் மீதும் நல்லெண்ணம் கொண்டு வாழ்வதுதான் அல்லாஹ்வுடைய தீன் எமக்கு கற்றுக் கொடுத்த அழகு.